உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணிக்கு முன்னதாக ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவர்கள் புகையிலை எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெகுவாக பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கினார். தொடர்ந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் புகையிலை உட்கொண்டால் ஏற்படும் பாதிப்புகள், அதனுடைய தாக்கம் குறித்து மாணவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் புகையிலையை உட்கொண்டால் உடல் உறுப்புகள் எவ்வாறு பாதிப்படையும் என்பது குறித்து ஓவியம் வரைந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து செந்தில் நகர், லக்கியம்பட்டி, பாரதிபுரம் உள்ளிட்ட இடங்களுக்கு ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து தருமபுரி டவுன் பேருந்து நிலையத்தில் புகையிலை எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தருமபுரி நகராட்சி இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.